உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிற ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கும் இந்த நேர வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இரா மயூதரன், இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38வது ஆண்டு நினைவேந்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியாக நினைவேந்தல் கடந்த வாரத்திலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதேபோல் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளிலும் கூட, குறிப்பாக உயிரோடை தமிழ் வானொலியில் நாங்கள் கடந்த வெள்ளிக்கிழமையிலிருந்து தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய ஒவ்வொரு நாளையும் நினைவு கூறும் வகையில் மறக்கத்தகுமோ என்ற அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். முதலில் எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் நல்லூரில் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது, வேறு இடங்களிலும் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. என்ன நிலைமை என்றதை முதலில் கூறுவீர்களா?
உண்மையிலே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய 38வது நினைவேந்தல் நிகழ்வு வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே மிகவும் உணர்வுபூர்வமான முறையிலே ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்திய அமைதிப்படைகள் ஒரு அமைதிப்படை என்ற போர்வையிலே தமிழர் தாயகத்துக்குள்ளே கால்வதித்த இந்திய அமைதிப்படைகள் ஒரு பக்க சார்பாக தமிழர்களுடைய அப்போது ஒரு பாதுகாப்பரனாக இருந்த விடுதலை புலிகள் அமைப்பை அழித்தொழிக்கின்ற அந்த மறைமுக செயல் திட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு நிகராக அவர்கள் பல்வேறு வழிமுறைகளிலே தமிழர்களுக்கு எதிரான ஒரு போரை தீவிரப்படுத்தினார்கள். இந்த விடயத்தை ஒரு காந்தி தேசமாக சொல்லப்படுகின்ற பாரத தேசம் ஒரு ஈழத்திலே ஒரு அமைதியை நிலைநாட்ட வேண்டும், ஒரு இணக்க சூழ்நிலை கொண்டு வரணும் என்பதற்காக ஒரு அமைதிப்படையாக இங்கே வருகை தந்துவிட்டு அது சிங்களத்தினுடைய ஒரு கைக்கூலியாக மாறுகின்ற அளவுக்கு அந்த இந்திய படைகள் இங்கே செயல்பட்டன. ஆகவே இந்த விடயங்களை வெளியே கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை பின்னணியில் தான் தியாகதீபம் திலீபன் அவர்கள் ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து, அதாவது இந்திய அமைதிப்படையினருடைய அந்த அத்துமீறல்கள், ஆக்கிரமிப்புகள், அதோடு தமிழர் தாயகத்தின் மீதான இந்த எல்லை குடியேற்றங்கள், ஊர்காவல் படை முக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்ட விடயங்கள், அதன் மூலமாக ஒரு சகோதர இனங்களுக்கு இடையே ஏற்படுகின்ற ஒரு முருகல் நிலைக்கு வித்திடக்கூடிய ஒரு பின்னணி, அவை ஒரு முக்கியமான ஐந்தம்சங்களை உள்ளடக்கி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார். அதை குறிக்கின்ற வகையிலே செப்டம்பர் 15ஆம் தேதி வருடா வருடம் இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு மிக சிறப்பான முறையிலே எல்லா இடமுமே முன்னெடுக்கப்பட்டு நல்லூர் உள்ளிட்ட வடக்கு கிழக்கு பகுதிகளிலே ஒரு தன்னெழுச்சியாக மக்கள் இந்த நினைவேந்தலை முன்னெடுத்து வருகின்றார்கள். பெருமளவான மக்கள் அதிலே பங்கெடுக்காவிட்டாலும் உண்மையிலே அந்த ஒரு குறைபாடு இருக்கின்றது. நல்லூர் பகுதிகளிலே கடந்த காலத்தை போன்று ஒரு மிக ஒரு திரளான மக்கள் அங்கே வரவில்லை என்ற ஒரு குறைபாடு இருக்குது. ஆனால் பெரும்பாலும் அந்த இறுதி நாளான செப்டம்பர் 26ஆம் தேதி தான் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட வகையிலே அங்கே ஒரு பெருந்திரளான மக்கள் அங்கே ஒன்று கூடி தியாக தீபம் திலீபன் அவர்களுக்குரிய அந்த அஞ்சலியை செலுத்துகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இப்போ இதை விட ஒரு ஆரோக்கியமான விடயம் கடந்த காலங்களை போன்றே ஒரு அண்மித்த காலங்களை போன்றே அந்தந்த இடங்களை கிராமம் கிராமமாக தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தலை அவர்கள் விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட அந்த பந்தல்களை அமைத்து அந்த சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை அங்கே வைத்து தினசரி அவர்கள் 12 நாளும் அவருக்காக ஒரு அஞ்சலி நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தியாக தீபம் திலீபன் அவர்கள் சார்ந்த அந்த தாயக பாடல்களோட பாடல்களை ஒளிபரப்பி ஒரு உணர்ச்சி ஊட்டக்கூடிய வகையிலே மீண்டும் ஒரு ஒரு கடந்த காலத்தை நினைவுபடுத்தக்கூடிய வகையிலே ஒரு மக்களிடையே அந்த ஒரு தாயக விடுதலை, அந்த தாயக விடுதலைக்காக போராடி மடிந்த மாவீரர்களுடைய அந்த நினைவுகள், அந்த விடயங்களை மீள உயிர்ப்பிக்கக்கூடிய வகையில அந்த தாயக எழுச்சி பாடல்கள் மொழிக்கப்பட்டு அந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே தமிழர் தாயகத்திலே என்னால் இந்த விடயம் கடந்த காலத்திலும் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலும் முன்னெடுக்கப்பட்டது. பரவலாக இல்லாவிட்டாலும் ஆங்காங்கே ஒரு இந்த நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. உண்மையிலே இப்ப இன்றைய தினம் இந்த நினைவேந்தலை முன்னெடுப்பவர்கள் பிறந்திருப்பார்களோ தெரியாது. ஆனால் இந்த தலைமுறைக்காகவும் நாங்கள் காணாத இனி வருகின்ற தலைமுறைக்காகவும் சேர்த்துதான் தியாக தீபம் திலீபன் அவர்கள் தன்னையே உருக்கி அவர் தன்னை ஆகுதியாக்கி அவர் இந்த விடுதலை பயணத்தை, தன்னுடைய தியாக பயணத்தை அவர் நடத்தியிருந்தார். ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஒருவர் களத்திலே நேரடியாக போரிட்டு வீரமரணத்தை எய்வதென்பது அது ஒரு விதமான ஒரு தியாகம். அதுக்கு ஒரு துணிச்சல், ஒரு அர்ப்பணிப்பு தேவை. ஆனால் ஒவ்வொரு நொடி பொழுதுமே ஒரு ஒரு துளி நீர் கூட அருந்தாது தன்னுடைய இனத்துக்காகவும் தான் வரித்து கொண்ட லட்சியத்திற்காகவும் அவர் தன்னை மெல்ல மெல்ல ஒரு மெழுகுவர்த்தியை போன்று மெழுகுவர்த்தி தான் தன்னை உருக்கி கொண்டு உலகத்துக்கு ஒளி கொடுக்கின்ற ஒரு வகையில் தான் மெழுகுதிரியினுடைய தியாக பயணம் இருக்கின்றது. அதே போன்று தியாக தீபம் திலீபன் அவர்கள் தன்னை ஒவ்வொரு அணு அணுவாக தன்னை உருக்கி தன்னை இழந்து ஈழத்தமிழினத்துக்கான ஒரு விடுதலை சுடரை பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்துக்காகத்தான் அவர் அந்த தியாக பயணத்தை ஆரம்பித்து கடைசியாக பாரத தேசம் நம்பிக்கை துரோகம் செய்தது. பாரத தேசம் அவர்கள் அந்த 5 அம்ச கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டாலும் இறுதியாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கை அப்போது விடுதலை புலிகள் அமைப்பு சார்பாக இந்திய தூதுவர், இங்கே இருக்கிற இந்திய தூதுவர் நேரடியாக வந்து பார்வையிட்டு அது தொடர்பான ஒரு வாக்குறுதியாவது வழங்குங்கள், நாங்கள் இந்த விடயங்களை மேல்மட்டத்துக்கு கொண்டு சென்று நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கின்றோம் என்ற வாக்குறுதியாவது செய்து எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய உயிரை காப்பாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் கல் நெஞ்சத்தோடு பாரத தேசம் தியாக தீபம் திலீபனை சாகடித்தது.
தியாகதீபம் திலீபன் அவர்கள் எங்களுடைய இனத்துக்காக அவர் தன்னை அர்ப்பணித்து அவர் வீரமரணம் எய்திருந்தாலும், ஆனால் அவரை படுகொலை செய்தது இந்தியா. அந்த பாரத தேசம்தான் தியாகதீபன் திலீபனை படுகொலை செய்தது. அது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. என்று சர்வதேச கடற்பரப்பிலிருந்து வருகை தந்த கேர்னல், எங்களுடைய மூத்த தளபதிகள் ஒருவரான கேர்னல் கிட்டு உள்ளிட்ட 12 வேங்கைகள், 10 வேங்கைகள் அங்கே சர்வதேச கடற்பரப்பில் இந்தியாவினால் காட்டி கொடுக்கப்பட்டு தாக்கி அளிக்கப்பட்டு அவர்கள் கப்பலோடு மூழ்கடிக்கப்பட்டார்கள். அதே போன்று குமரப்பா புலேந்திரன் உள்ளிட்ட 12 வேங்கைகள், அதிலும் இந்தியாவினுடைய பாரிய துரோகம் அதிலே பொதிந்திருந்தது. ஆகவே இந்தியா தன்னை ஒரு நல்லவனாக காட்டிக்கொண்டு ஈழத்தமிழர்களுக்கு உதவி புரிவதாக காட்டிக்கொண்டு செய்த நயவஞ்சகத்தினுடைய சாட்சியாகத்தான் இந்த தியாகதீபம். இன்று தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவேந்தல் இந்தியாவுக்கு எதிரான ஈழத்தமிழர்களுடைய ஒரு முரசறைவாகத்தான் இருக்கும். ஆகவே அந்த அர்ப்பணிப்போடு எங்களுக்காக தன்னை உருக்கி 12 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இன்று 38 ஆண்டுகள் அநேகமாக இந்த நினைவேந்தலிலே பங்கெடுக்கின்ற இளையவர்கள் சிறுவர்களாக கூட இருந்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் இன்று அவர்கள் அதை உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கின்றார்கள் என்று சொன்னால் அதான் தியாகதீபம் அவர்களுடைய வெற்றி. மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்பதுதான் தியாகதீபம் திலீபனுடைய இறுதி கோரிக்கையாக இருந்தது. தியாகதீபம் திலீபன் அவர்கள் மரணிக்கின்ற போது அதற்கு முன்னர் 650 பேர் எங்களுடைய விடுதலை போராட்டத்துக்காக மாவீரர்களாக தங்களை வரித்துக் கொண்டிருந்தார்கள். தாங்கள் ஏற்றுக்கொண்ட லட்சியத்துக்காக உண்மையாக அவர்கள் செயல்பட்டு அவர்கள் மாவீரர்களாக இருந்தார்கள். இந்த இடத்துல சில பேருக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படலாம், போராளிகள்லாம் உண்மையானவர்களா இல்லை என்று. எங்களுடைய மேதகவி பிரபாகரன் அவர்களே மிக ஆணித்தரமாக கூறியிருக்கின்றார், மாவீரர்களையும் இயற்கையை மட்டும்தான் நான் நம்புவேன். என்னால் அந்த லட்சியத்துக்காக நான் கூட ஒருவேளை சூழ்நிலைகளுக்காக மாறக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்படி மாறுகின்ற போது என்னை நீங்கள் என்ன வேணுமென்றாலும் தண்டனை, இந்த தமிழீழ விடுதலைக்கான பாதையிலிருந்து நான் தடம் புரள்வேனாக இருந்தால் என்னை கூட நீங்கள் தண்டிக்க முடியும் என்கிற ஒரு நிலையைத்தான் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். ஆகவே அவர் தன்னை கூட அவ்வாறான ஒரு உயர்வான நிலைமையில அவர் ஒப்பிட்டு பார்க்கவில்லை. மாவீரர்கள் என்பது கடந்த காலம், அதாவது அந்த லட்சியத்துக்காக அந்த இனத்துக்காக அர்ப்பணிப்பு செய்த அது ஒரு வரலாறு. ஆகவே போராளிகள் அவர்கள் அந்த மாவீரத்துவம் அடைகின்ற போதுதான் அவர்கள் அந்த புனிதத்தன்மை அடைவார்கள். ஆகவே அப்போது 650 பேர் மாவீரர்களாக தங்களை வரித்து கொண்டார்கள் இனத்துக்காக. அப்போது தியாகதீபம் திலீபன் அவர்கள் சொல்கின்றார், நான் ஒருவேளை இந்த தியாக பயணத்திலே நான் உயிரிழந்தால் கூட முன்னுலகத்தில் இருக்கிற எங்களுடைய அந்த 650 மாவீரர்களோடு 651வது மாவீரராக இருந்து கொண்டு மலரப்போகின்ற சுதந்திர தமிழீழத்தை நிச்சயமாக நான் பார்ப்பேன். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும் என்கிற ஒரு விடயத்தை தான் தமிழ் மக்களுடைய கடத்தி சென்றார் தியாகதீபம் திலீபன். 2008ஆம் ஆண்டு இறுதி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி மாவீரர் நாள் செயல்படுத்தப்பட்டு அதற்கு பின்னர் அந்த மாவீரர் பணிமனையினுடைய செயல்பாடு இருந்த காலப்பகுதியிலே கிட்டத்தட்ட 22,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் வீரச்சாவை தழுவி கொண்டிருந்தார்கள். ஆனால் இறுதி யுத்த காலப்பகுதிகளிலே கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. உத்தியோகபூர்வமாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மாவீரர் பணிமனையினுடைய கணக்கீட்டின்படி 22,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய உயிரை அப்போது தியாகம் செய்திருந்தார்கள். ஆனால் அதற்கு பின்னராக அந்த யுத்தம் தீவிரமடைந்த காலப்பகுதிகளிலே அந்த தரவுகள் ஒழுங்கமைக்கப்பட்டதாக ஒரு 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 மையப்படுத்தப்பட்ட இடத்திலே அந்த தரவுகள் சேகரிக்கப்பட்டு அவ்வாறு ஒரு ஒரு பட்டியலாக உறுதிப்படுத்தப்படாத நிலைமை காணப்பட்டது. ஆனால் அந்த இறுதி யுத்தத்திலே நடைபெற்ற விடயங்களை அவதானிக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு 45,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் தங்களை அந்த லட்சியத்துக்காக தங்களை ஆகுதியாக்கி கொண்டிருப்பார்கள் என்கின்ற விடயம் இருக்கின்றது. அவை தியாகதீபம் திலீபன் அவர்கள் 650 மாவீரர்கள் இருந்த போது 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி தன்னை 651வது மாவீரராக இணைத்துக் கொண்டார். அப்போது நம்பினார், இந்த மக்கள் தன்னுடைய இந்த பயணத்தை தொடர்ந்து ஒரு விடுதலைக்கான ஒரு வாசலை திறப்பார்கள் என்று நம்பினார். இன்று 45,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களையும் இழந்து, 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களையும் இழந்து, முள்ளிவாய்க்கால் என்கின்ற ஒரு பெரும் இன அழிப்பையும் சந்தித்து நிற்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் அந்த தியாக தீபம் திலீபன் உள்ளிட்ட மாவீரர்களுடைய லட்சிய கனவையும் எங்களுடைய அந்த விடுதலை போராட்டத்தை வழி சேர்த்து உயிர் நீத்த எங்களுடைய மக்களுடைய கனவுகளையும் நாங்கள் நனவாக்குவதற்கு எவ்வளவு தூரம் பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை ஒருவர் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த வகையிலே இப்ப இது ஒரு கடத்தப்படுகின்ற ஒரு நிகழ்வாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமாக பார்க்க முடியும். இன்று தியாகதீபம் திலீபன் அவர்கள் உயிர் நீக்கின்ற அந்த தருணத்திலே பிறக்காத தலைமுறை கூட இன்று அந்த நினைவேந்தலை கடைபிடிக்கின்றது. ஆனால் எங்களுடைய அரசியல், எங்களுக்கான சிவில் சமூகங்கள் சரியான திசையில இந்த விடயங்களை கடத்தாதன் காரணமாக இன்று அந்த நினைவேந்தல்கள் என்பது அந்த அந்த காலப்பகுதியோடு கடந்து செல்கின்ற ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இது ஒரு பாரிய விடயம். தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய ஆத்மா உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலாகத்தான் இந்த தலைமுறையினர் இதை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆக அந்த ஒரு விடயத்தை நாங்கள் ஆறுதலாக பார்க்க முடியும். ஆகவே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் 2025ஆம் ஆண்டு உண்மையிலே மிக சிறப்பான முறையிலே உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
உணர்வுபூர்வமாக அங்கே நினைவு கூறப்படுகின்ற என்ற விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் தியாகதீபம் திலீபன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அங்கே சென்ற பொழுது குழப்பம் ஏற்பட்டதாக என்ன அவதானித்தீர்கள்? என்ன நடந்தது?
உண்மையிலே நல்லூரிலே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த காணப்படுகின்ற நல்லூர் அங்கே அந்த இடத்தில் தான் தியாக தீபம் திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து அவர் உயிர் நீத்ததுக்கு பிற்பாடு விடுதலை புலிகள் அமைப்பினால் அவருடைய நினைவு தூவி ஒன்று அங்கே உருவாக்கப்பட்டு அந்த விடுதலை புலிகள் அமைப்பு இருந்த காலப்பகுதியில் அங்குதான் தியாகதீப திலீபன் அவர்களுடைய பிரதான நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அது பின்னர் ஸ்ரீலங்கா இராணுவத்தினுடைய முற்றுகைகள் யாழ்ப்பாணம் வந்ததற்கு பிற்பாடு, அது உடைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அந்த இடத்திலே எச்சமாக இருக்கின்ற அந்த மிச்ச இடத்தை வைத்துக்கொண்டு அந்த இடத்திலே ஒரு நினைவாலயத்தை அவர்கள் பேணி அங்கே நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுவது வருவது வழக்கம். உண்மையிலே இந்த அரசியல் ஒரு அருவருக்கத்தக்க அரசியல் என்று ஒவ்வொருவரும் தியாகதீபம் திலீபன் மட்டுமல்ல, மாவீரர்களையும் முள்ளிவாய்க்கால் போன்ற தமிழ் மக்களுடைய படுகொலை நிகழ்வுகளையும் தங்களுடைய ஒரு அரசியல் குடும்ப சொத்தாக மாற்றிக்கொண்டு தாங்கள் தான் இதற்கு தகுதியானவர்கள், தாங்கள் மட்டுமே இந்த விடயத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள், ஏனையவர்கள் எல்லாருமே தூரமாக நின்று வேடிக்கை பாருங்கள் என்ற வகையிலே ஒரு குறிக்கப்பட்ட தரப்பினர் அந்த விடயங்களை கையாளுவதனுடைய விளைவுதான் இது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு காலப்பகுதியிலும் இவ்வாறான அசௌகரியங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் தான் சந்திரசேகர் அவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார். அங்கே சென்றபோது இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் நேரடியாக அந்த நிகழ்வை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியைச் சேர்ந்த அமைப்பாளர்களால் சந்திரசேகர் அவர்கள் துரோகியாக சுட்டிக்காட்டப்பட்டு அவர் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார். அதிலே குறிப்பாக இவர்கள் ஒற்றை ஆட்சிக்குள்ளாக 13ஆம் திருத்த சட்டம் என்கின்ற அந்த விடயங்களை மையப்படுத்தியதாக இவர்களுடைய செயல்பாடு இருக்கிறார். இவர்கள் போர்க்காலத்திலும் ராஜபக்சேக்களுக்கு துணை நின்று செயல்படாது மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் கூட வலியுறுத்தி இருக்கின்றோம். அந்த இடத்திலே அவ்வாறான விடயங்களை முன்வைத்து அவர் விரட்டி அடிக்கப்பட்டது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகத்தான் சுட்டிக்காட்ட முடியும்.
இரா மயூதரன், நீங்கள் கூறுகின்ற இந்த விடயத்தை கேட்கும் பொழுது சந்திரசேகர் அவர்களை இவர்கள் அனுமதிக்காதது பெரிய ஒரு பாரதூரமான ஒரு தவறு என்று உணரத் தோன்றுகின்றது. என்னவென்று சொன்னால், இப்பொழுது மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒருவர், அதுவும் புதுசாக ஆட்சியில் வந்திருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கே நினைவேந்தலுக்கு வந்து நினைவேந்துவதற்கு நிச்சயமாக அனுமதித்திருக்க வேண்டும். ஏன் இவ்வாறான ஒரு சின்ன சின்ன பிள்ளைத்தனமாக இவர்கள் செயல்பட்டார்கள்?
இல்லை, அவர்களிடையே ஒரு சரியான ஒரு தூர நோக்கு இனம் சார்ந்த அந்த விடுதலையை கடத்துகின்ற அந்த ஒரு பாரிய கடப்பாடு அவர்களிடம் இருந்ததாக தெரியவில்லை. அதன் காரணமாகத்தான் இந்த தற்குறித்தனமான செயல்பாடு இடம்பெற்றிருக்கின்றது. சந்திரசேகர் வந்து தமிழின துரோகி என்பதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ராஜபக்சேக்களுக்கு சரிநிகர் சமானமாக செயல்பட்ட ஒருவர் தான் சந்திரசேகர் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஒருவர் என்று அமைச்சராக அவர் பின்கத வழியாக வந்தவர். மக்களுடைய எங்களுடைய வடகிழக்கு மக்களுடைய வாக்குகளால் அவர் தெரிவு செய்யப்பட்டு வரவில்லை. அவர் பின்கத வழியாக குறுக்கு வழியாக வந்து அவர் அமைச்சராக இருக்கின்றார். ஆகவே அரசாங்கம் வலிந்து அவரை தமிழ் மக்களுடைய விவகாரங்களை கையாளுகின்ற ஒருவராக திணித்திருக்கின்றதே தவிர தமிழ் மக்கள் அவர்கள் தங்களுடைய பிரதிநிதிகளாக ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் சந்திரசேகர் என்பவர் அவரை வந்து நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த நினைவேந்தல்கள் என்பது உண்மையில தமிழர்களுடைய மரபு என்ன, தமிழர்களுடைய பாரம்பரியம் என்ன? எதிரியாக இருந்தாலும் அவர்களை வரவேற்கின்றது தான் தமிழர்களுடைய பாரம்பரியம், பண்பாடு. அதிலும் குறிப்பாக துக்க நிகழ்வுகளிலே, ஒரு எங்களுடைய நல்ல ஒரு மங்களகரமான நிகழ்வுகளிலே நாங்கள் அழைக்கின்ற போது உண்மையாக எங்களுடைய நலன்களில் அக்கறை உள்ளவர்களைத்தான் நாங்கள் அழைத்து கொண்டாடுவோம். ஆனால் ஒரு துயர் மிகுந்த நிகழ்வுகளிலே அவர் எதிரியாக இருந்தாலும் அவர் மதித்து அந்த இடத்துக்கு வருகின்ற போது, அவர் ஆறுதல் தெரிவிக்க வருகின்ற போது அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் தான் தமிழர்களுடைய பாரம்பரியம்.
அதே போன்று நினைவேந்தல் என்பது எல்லோருக்குமே பொதுவானது. ஆக அந்த இடத்திலே வருகின்ற போது அவர்களுக்கான பொறுப்பு அதிகரிக்கின்றதாகத்தான் நாங்கள் சுட்டிக்காட்ட முடியும். இன்றைக்கு தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் மட்டுமல்ல, மாவீரர் நாள் உள்ளிட்ட பல விடயங்களுக்கு தொடர்ச்சியாக தடைகள் புறப்பட்டு வருகின்றது. இன்றைக்கு காலத்துக்கு காலம் அரசாங்கங்கள் மாறுகின்ற போது, அரசியல் சூழல் மாறுகின்ற போது நீதிமன்ற தடையினூடாக போலீசார் தடை கோரி சில இடங்களிலே தடை வழங்கப்படுவதும் சில இடங்களிலே தடை மறுக்கப்படுவதுமாக காணப்பட்டு வருகின்றது. அது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் அந்த இடத்துக்கு தானாக வருகின்றார். அங்கே வருகின்ற போது அவரை அனுமதிப்பதனூடாக அவருக்கான பொறுப்பை நாங்கள் கையளிக்க முடியும். அதாவது அவர் இந்த இடத்திலே வந்து தன்னுடைய அரசியல் விடயத்துக்காக அவர் வந்திருந்தாலும், ஆனால் அங்கே வந்ததுக்கு பிற்பாடு தியாகதீபம் திலீபன் நினைவேந்தலை ஒரு பயங்கரவாதத்தை உயிரூட்டுகின்ற நடவடிக்கையாகவோ இல்லை ஒரு பயங்கரவாதத்தோடு தொடர்பட்ட விடயமாக இவர்கள் காட்ட முடியாது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்திலே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய புகைப்படத்தை வைத்திருந்த காரணத்துக்காக யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தில் அவர்கள் எவ்வாறான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கத்தார்கள். அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுடைய அழுத்தம் காரணமாகத்தான் அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அதுவும் பிணையிலே அவர்கள் செல்ல விடுவிக்கப்பட்டார்கள். ஆகவே இப்படியான விடயங்கள் எல்லாம் நடைபெறுகின்ற போது தியாகதீபம் திலீபன் என்பவர் இன்றும் இலங்கை அரசாங்கத்தால் ஒரு பயங்கரவாத ஒரு குறியீடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆகவே ஒரு அமைச்சர் அந்த அரசாங்கத்தை ஒரு அரசாங்கத்தை சேர்ந்த அமைச்சர் இன்று இல்லாவிட்டால் நாளை அப்படி ஒரு சட்ட நெருக்கடி வருகின்ற போது நாங்கள் இதை முன்வைக்க முடியும். இதை பாருங்கள், இலங்கையினுடைய ஒரு முக்கியமான அமைச்சர், அந்த அமைச்சரே இந்த நிகழ்விலே பங்கு பெற்றி இருக்கின்றார். ஆகவே இந்த அமைச்சர், இந்த அரசாங்கம் இந்த விடயத்திலே ஒரு சாதகமாக இதில் பங்கெடுத்ததன் ஊடாக தியாகதீபம் திலீபனுடைய நினைவேந்தல் என்பது ஒரு பொதுவான ஒரு நினைவேந்தல். அதன் ஊடாக எந்தவித தவறுகளும் இடம்பெறவில்லை, எந்த விதமான ஒரு வேறு விடயங்களும் முன்னெடுக்கப்பட என்பதற்கான ஒரு அத்தாட்சியாக அந்த விடயத்தை நாங்கள் காட்டியிருக்க முடியும். ஆனால் இவர்களால் அவ்வாறாக தூர நோக்கோடு சிந்திக்கக்கூடியவர்கள், அவர்கள் எப்போதுமே ஒரு குறுக்கு புத்தியிலே சிந்திப்பவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே நாங்கள் அவர்களை ஒருபோதுமே இந்த அந்த அவர்களுடைய செயல்பாட்டை தியாகதீபன் திலீபன் கூட மன்னிக்க மாட்டான். என்றால் தியாகதீபன் திலீபன் கூட எவ்வளவு உயர்வான சிந்தனையோடும் உயர்வான செயல்பாடுகளோடும் செயல்பட்டவர். ஏற்கனவே கடந்த வருடம் சுட்டி காட்டி இருக்கணும், இவர்கள் அந்த இடத்துல நின்று கொண்டு மிகப்பெரிய அநாகரிகம் நடத்தினார்கள். அந்த கற்பூர சட்டிகள் எல்லாம் தட்டி வீழ்த்தப்பட்டு அங்கே காயம் ஏற்படுத்தப்பட்ட விடயம் எல்லாம் வந்தது. அதை விட இவர்கள் தியாகதீபன் திலீபனுடைய நினைவு இடத்திலே நின்று கொண்டு தியாகதீபன் திலீபன் 13வது திருத்தச் சட்டத்துக்கு எதிராகத்தான் தன்னுடைய உயிரை தியாகம் செய்து கொண்டார். ஆகவே இந்த இடத்திலே 13 ஆதரிப்பவர்கள் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு தகுதியற்றவர்கள். ஆகவே இந்த இடத்திலே 13ஆம் திருத்தச் சட்டத்தை இவர்களுடைய தாங்கள் 13 எதிர்க்கின்றோம் என்கின்ற நிகழ்ச்சி நிரலை வலுப்படுத்துவதற்கு வக்கற்றவர்கள் தியாகதீபன் திலீபனை துணை கலைத்துக் கொண்டு அந்த விடயத்தை இவர்கள் முன்னிலைப்படுத்தி வந்தார். அப்போதே வன்மையாக கண்டித்திருந்தோம். தியாகதீபன் திலீபன் அவர்களுடைய வீரம மரணத்துக்கு பின்னர் அவருடைய தியாக பயணம் முடிவிட்டதுக்கு பிற்பாடுதான் 13வது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்படுகின்றது. இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு 13வது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்படுகின்றது. ஆகவே தியாகதீபன் திலீபன் அவர்கள் உயிரோடு இருக்கின்றவரை அவருக்கு 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக எதுவுமே தெரியாது. அவருடைய ஐந்தம்ச கோரிக்கை என்பது இந்திய அமைதிப்படை தொடர்பான ஆக்கிரமிப்புகளையும் எல்லைப்புறங்களிலே குடியேற்றங்களையும் ஊர்காவல் படைக்கு ஆயுதங்கள் வழங்குகின்ற விடயங்கள், அந்த விடயங்கள், போலீஸ் நிலையங்கள் மூடப்பட வேண்டும், இந்த விடயங்கள்லாம் பிரதான கோரிக்கையாக இருந்தது. அவர் எங்குமே அவர் இருக்கின்ற போது 13 என்கின்ற விடயமே இல்லை.
அப்போது இலங்கையினுடைய அரசியலமைப்பு என்பது 12வது திருத்தங்களோடு தான் காணப்பட்டது. ஆனால் இவர்கள் பிழையாக அந்த விடயங்களை வரலாற்றை திரிவுபடுத்தி தியாகதீபன் திலீபனை தங்களுடைய அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்று அதைத்தான் செய்திருக்கின்றார்கள். சந்திரசேகர் அவர்களை அவ்வாறு துரோகியாக, நீங்கள் சந்திரசேகரை வேறு விடயங்களில் நீங்க பாராளுமன்றத்தில் துரோகி என்று நீங்கள் சொல்லுங்கள், அதில் பரவாயில்லை, அதில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் தியாகதீபன் திலீபனுடைய அந்த தியாக பயணம் நடந்த அந்த மண்ணிலே நின்று கொண்டு இப்படியான ஒரு அருவருக்கத்தக்க செயலை ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழர்களுடைய ஒரு முதிர்ச்சியற்ற தன்மையை தான் இது காட்டுகின்றது. அவை நாங்கள் ஒரு ராஜபக்சே உள்ளிட்டவர்கள் எவர் வந்தால் கூட அந்த இடத்துல வருகின்ற போது அது தியாகதீபன் திலீபனுக்கான அங்கீகாரமாகவும் எங்களுடைய விடுதலை போராட்டத்தின் அங்கீகாரமாகத்தான் நாங்கள் அதை பார்க்க முடியும். ஏன்னால் அதை பயங்கரவாதமாக சுட்டி காட்டுபவர்களை அந்த இடத்திலே வந்து அஞ்சலி செலுத்துகின்ற போது அதை ஏற்றுக்கொண்டு தான் அவர்கள் அஞ்சலி செலுத்துகின்றார்கள். ஆகவே தியாகதீபன் திலீபன் அவருடைய அந்த தியாக பயணம் என்பது உன்னதமானது. ஒரு இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சர் கூட அதை நாங்கள் நினைவேந்தக்கூடிய அளவுக்கு அது ஒரு உன்னதமான ஒரு தியாக பயணம் என்பதை நாங்கள் நிரூபிக்க முடியும். ஆக ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இவர்கள் வீணடித்து விட்டார்கள் தங்களுடைய ஒரு குறுகிய அரசியல் நோக்கத்தின் காரணமாக. ஆகவே இது ஒருபோதுமே நாங்கள் எந்த அடிப்படையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அருவருக்கத்தக்க செயல்பாடாகத்தான் நாங்கள் அதை பார்க்க முடியும்.
நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட்டோம் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் நீங்கள் கூறியதுதான் உண்மை. அதாவது விடுதலை புலிகள் என்று திலீபனை எப்பொழுதுமே கூறி ஏதோ ஒரு விதத்தில் அந்த நீங்கள் கூறியது போல் இந்தியா அதை எவ்வாறு எதிர்க்கின்ற என்ற விடயங்கள் எல்லாம் கூறும் பொழுது இது விடுதலை புலிகளுக்கும் இது அவர் தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்தி தன்னுயிரை தமிழ் மக்களுக்காக தியாகம் செய்தது என்றதை வலியுறுத்துவதற்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை இவர்கள் நழுவ விட்டு விட்டார்களா?
உண்மைதான். தியாகதீபன் திலீபன் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தபோது அப்போது நான் நினைக்கிறேன் விடுதலை புலிகள் அமைப்பிலே ஒரு சில ஆயிரக்கணக்கான ஒரு போராளிகள்லாம் அந்த விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்தார்கள். ஆனால் தியாகதீபன் திலீபன் அவர்களுடைய தியாக பயணம் ஆரம்பித்த ஒவ்வொரு நாளும் வடகிழக்கிலிருந்து சாறை சாறையாக தமிழர்கள் அங்கே நல்லூரிலே திரண்டு ஒரு நல்லூரே ஸ்தம்பித்து போகின்ற அளவுக்கு அங்கே மக்கள் வெள்ளம் கரை புரண்டது. தியாகதீபன் திலீபன் அவர்கள் அந்த உயிர் நீத்த அந்த தருணத்திலே அங்கே காசியானந்தன் அவர்களுடைய அந்த பாடல் வரிகள், தியாகதீபன் திலீபன் அவர்கள் அந்த உயிர் நீத்த அந்த விடயத்தை அவர் கூறுகின்ற போது அந்த மக்கள் அங்கே கண்ணீரோடு கதறி அழுது இன்றும் அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது எங்களுடைய நாங்கள் தடுமாறக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே தியாகதீபன் திலீபன் விடுதலை புலிகளுக்காக, விடுதலை புலிகளுடைய கொள்கைக்காக, ஒரு பயங்கரவாதத்துக்காக தன்னை ஆகுதியாக்கி இருந்தால் இந்த நிலைமை எப்படி சாத்தியமாக இருக்கும்? 87ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் தேதி தியாகதீபன் திலீபன் அவர்கள் தன்னுடைய இனத்துக்காக அவர் அந்த பயணத்தை மேற்கொண்டு அந்த இனத்துக்காகவே தன்னை ஆகுதியாக்கி கொண்டார். அதன் காரணமாகத்தான் நாங்கள் சற்று முன்னர் குறிப்பிட்டதை போன்று இன்று தியாகதீபன் திலீபன் அவர்கள் அந்த தியாக பயணம் நடந்த அந்த காலப்பகுதியில் பிறக்காத என்ற தலைமுறை கூட இன்று தியாகதீபன் திலீபனுக்கு பந்தல் அமைத்து உணர்வுபூர்வமாக அதை கொண்டாடுகின்றார்கள் சொன்னால் அதுதான் அவனுடைய வெற்றி.
அதை நாங்கள் சரியான முறையிலே கையாளுவதற்கு, மதிப்பீடு செய்வதற்கு ஒரு சரியான ஒரு அப்பதான் அது இந்த தற்கூரி அரசியல் செய்பவர்களுடன் நாங்கள் அதை எதிர்பார்க்க முடியாது. அவை சிறந்த ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் தவற விட்டு விட்டோம் என்றால், இது வரலாறு எங்களுக்கு கையளித்த ஒரு விடயம் என்றால், எங்களை நாங்கள் நியாயப்படுத்துவதற்கு எங்களுடைய தியாக தீபம் திலீபனுடைய தியாக பயணத்தை ஒரு ஒரு அரசாங்கமே ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமை என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஆகவே இதன் மூலமாக கிடைத்த அருமையான சந்தர்ப்பத்தை தவறவிட்டது மட்டுமல்லாமல் தமிழர்களை ஒரு ஒரு நாகரிகமற்றவர்களாக, முதிர்ச்சியற்றவர்களாக காட்டுகின்ற செயல்பாடாகத்தான் இது அமைந்திருக்கின்றது என்பதை ஆணித்தரமாக பதிவு செய்ய முடியும்.
இதில் இன்னொரு வேடிக்கையான விடயம் என்னவென்றால், ஜேவிபியினுடைய என்னமொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் சுமந்திரனும் அங்கே செல்லும் பொழுது எந்த ஒரு தடையும் இல்லாமல் அனுமதித்திருக்கின்றார்கள். இதை எப்படி நியாயப்படுத்துவார்கள்? எப்படி சந்திரசேகர் அவர்களை அவ்வாறு நடத்தினார்கள், இவர்களை எவ்வாறு எப்படி நடத்தினார்கள்?
உண்மையிலே அந்த ஜேவிபியினுடைய யாழ் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்களும் அங்கே சென்ற இடம் என்பது அந்த நல்லூரிலே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவிடத்துக்கு அருகாமையில் தான் அவர் சென்றார். எல்லாமே நல்லூரில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவு அந்த நினைவாலயம் அமைக்கப்பட்ட இடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடைய நெறிப்படுத்தலிலே அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அங்குதான் சந்திரசேகர் அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார். அதற்கு அருகாமையிலே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய ஒரு அருங்காட்சியகம் ஒன்று அங்கு அமைக்கப்பட்டு, அதாவது பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்கின்ற துணைப்பொருளிலே, அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு இயற்பெயர் பார்த்திபனாக இருந்த ராசையா பார்த்திபன் எவ்வாறு திலீபனாக மாறினான், அந்த திலீபன் எவ்வாறு தியாக தீபமாக மாறினான் என்பதை, அதைத்தான் பார்த்திபன் திலீபனாக, திலீபன் தியாக தீபமாக என்கின்ற துணைப்பொருளிலே அங்கே அந்த ஆவண காட்சியகம் திறக்கப்பட்டு அது இப்போ தினமும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் வந்து பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய மார்பளவு சிலை ஒன்று செய்யப்பட்டு அங்கே நிறுவப்பட்டிருக்கின்றது அந்த அருங்காட்சியகத்திலே. அந்த இடத்தில் தான் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் சுமந்திரன் அவர்களும் அங்கே வந்து அஞ்சலி செலுத்தி. ஆகவே அங்கே இதில் நாங்கள் சொல்வதாக இருந்தால் மணிவண்ணன் தரப்பு தான் அவர்கள் யாழ் மாநகர சபையை தங்களுடைய ஆட்சி பொறுப்பில் வைத்திருந்த காலப்பகுதியில் அவர்கள் அந்த மாநகர சபைக்கு சொந்தமாக அந்த திலீபனுடைய நினைவாலயத்துக்கு முன்பாக இருக்கின்ற பகுதிகளிலே இந்த ஆவண அருங்காட்சியகத்தை அவர்கள் நடத்தியிருந்தார்கள். ஆனால் ஏற்கனவே கடந்த வருடம் உறவுகளுக்கு நினைவிருக்கும் என்று நம்புகின்றேன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்போது ஒரு வருடத்துக்கு முன்பதாகவே அந்த இடத்தை மாநகர சபையிடம் பணத்தை கட்டி தங்களுக்கென்று ஒதுக்கி விட்டார்கள். ஏனால் அந்த இடத்திலே மணிவண்ணன் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை செய்துவிடக்கூடாது, மணிவண்ணன் தரப்பு அரசியல் ரீதியாக வளர்ந்து விடக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் அந்த இடத்தை அவர்கள் முடக்கினார்கள். ஆனால் அப்படி இருந்தும் அதற்கு அருகாமையில் ஒரு இடத்தை எடுத்து மணிவண்ணன் தரப்பு வளமை போன்று இந்த விடயத்தை நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அது உண்மையிலே மிக பெருமதியான ஒரு விடயம்.
தியாகதீபம் திலீபன் தொடர்பான வருகின்ற பத்திரிகை செய்திகள், அந்த ஊடக செய்திகள் அனைத்துமே அங்கே தொகுக்கப்பட்டு அங்கே பதாகைகளாக வைக்கப்பட்டு இந்த சமகால தலைமுறையினருக்கும் இல்லை எங்களுடைய விடுதலை போராட்டத்தை பற்றி தெரியாதவர்களுக்கும் அது பார்க்கக்கூடிய வகையிலே அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் தேவை. நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் அந்த விடயங்களை அடுத்த தலைமுறை கடத்த வேண்டும். அந்த இடத்தில் தான் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் சுமந்திரன் அவர்களும் பங்கு சென்றிருக்கின்றார்கள். உண்மையிலே என்னை பொறுத்தவரையிலே எவராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அரசியலை அவர்கள் அந்த இடத்துல தியாகதீபம் திலீபனுடைய இடமாக இருக்கட்டும், முள்ளிவாய்க்காலாக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய மாவீரர் கல்லறைகளாக இருக்கட்டும், அந்த இடத்திலே எவர் வந்தாலும் அந்த இடம் என்பது அது மாவீரர்களாலே ஆட்கொள்ளப்படுகின்ற இடமாகத்தான் இருக்கும். அவர்கள் கூட அவர்களினால் தியாகத்தினால் ஆட்கொள்ளப்படக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கும். ஆக எவர் வந்தும் அங்கே தங்களுடைய அரசியலுக்கு அதை பயன்படுத்திவிட முடியாது. இதன் மூலமாக அவர்கள் புனிதர்களாகிவிடவும் முடியாது. ஆகவே இந்த இடம் என்பது யாருக்குமே இவர்தான் வர வேண்டும், இவர்தான் வரக்கூடாது என்ற அடிப்படையிலோ இல்லை இவர்தான் வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்கின்ற வகையிலோ இல்லை. உண்மையில என்னுடைய நிலைப்பாடு இது எல்லோருக்குமான நிலைப்பாடு. மஹிந்த ராஜபக்ச எங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லத்திலே எங்களுடைய மாவீரர் நாள் நடைபெறுகின்ற போது எங்களுடைய உறவுகள் மனதார உருகி இன்றும் இன்றைக்கு தியாகதீபம் திலீபன் அவர்கள் 38 ஆண்டுகள் ஆகிவிட்டது. உண்மையிலே நான் கூட ஒரு 6 வயதுடைய சிறுவனாகத்தான் இருந்தேன் அந்த காலப்பகுதியில். ஆனால் இன்று நான் இந்த விடயத்தை கதைக்கின்ற போது என்னுடைய நா தழுதழுக்கின்றது. ஆனால் அதுதான் அந்த தியாக தீபம், அந்த தியாகம், எங்களுடைய மாவீரருடைய தியாகத்தினுடைய வெற்றி. ஆக அந்த இடத்திலே அந்த நிகழ்வு நடைபெறுகின்ற போது ராஜபக்சேக்கள் அவ்வாறான ஒரு கல் நெஞ்சக்காரர்கள் வந்தால் கூட அவர்களை கூட கரைய வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு புனிதமான இடம் தான் அந்த இடம். ஆகவே அந்த இடத்தை நாங்கள் அந்த புனிதத்தன்மையோடு நாங்கள் பேணி பாதுகாத்து அதை அந்த அதை அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அந்த விடயங்களை செய்ய வேண்டும். இன்று தியாகதீபம் திலீபன் அவர்களுடைய அந்த நினைவாலயம், அவர் அந்த உயிர் நீத்த அந்த இடத்திலே இன்று 2 அரசியல் நடக்கின்றது. ஒரு தரப்பு வரக்கூடாது என்று அடித்து விரட்டுகின்றது, இன்னொரு தரப்பு யார் வந்தாலும் அஞ்சலி செலுத்துங்கள் என்று சொல்கின்றது. ஏனப்பா தியாகதீபம் திலீபன் இன்றும் பசியோடு தான் இருக்கின்றான். அந்த பசியோடு இருக்கின்ற தியாகதீபம் திலீபனை, அந்த பசி கூட பரவாயில்லை, அது விடுதலை பசி. ஆனால் இப்படியான அருவருக்கத்தக்க செயல்பாடுகளின் மூலமாக தியாகதீபம் திலீபனுடைய அந்த ஆன்மாவை நோகடிக்கின்ற செயல்பாடு என்பது உண்மையில் அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ரெண்டையுமே நாங்கள் போட்டு குழப்பிக்கொள்ள கூடாது. சந்திரசேகர் அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய ஏற்பாட்டிலே நடைபெறுகின்ற இடத்திலே, இது இப்போது புரிதான இடத்திலே நடைபெறுகின்ற அந்த அருங்காட்சியகம், அந்த இடத்தில் தான் அவர்கள் தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி இருக்கின்றார்கள். அவை இது சுமந்திரனாக இருக்கட்டும், எவராக இருக்கட்டும், ஏன் டக்ளஸ் தேவானந்தா வந்தால் கூட அவர் அந்த இடத்துல வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு போகட்டும். அதன் மூலமாக தியாகதீபன் திலீபனுடைய தியாக பயணம் தான் புனிதப்படுத்தப்படுகின்றதே தவிர இவர்கள் ஒருபோதுமே புனிதமாக மாட்டார்கள். காகம் கங்கையிலே குளித்தாலும் காகம் கருப்பு தான், அதனுடைய நிறம் மாறாது. அது அந்த வகையில எங்களுடைய மாவீரர்களுடைய அந்த அந்த தியாக பூமியிலே அந்த தியாகம் சேர்ந்த அந்த இடத்திலே எவர் வந்தாலும் அவர்கள் தங்களுடைய நிறத்தை மாற்ற முடியாது, அவர்கள் புனிதர்களாகிவிட முடியாது. அதன் மூலமாக தங்களுடைய பாவங்களை குறைத்துக் கொள்ள முடியுமே தவிர அதன் மூலமாக மக்கள் இதையெல்லாம் இந்த பூச்சாண்டிகள் என்று சுமந்திரன் அவர்கள் இப்ப ஒவ்வொரு மாவீரர் நாளுக்கும் பண்டிதர் எங்களுடைய மாவீரர் பண்டிதர்களுடைய தாயாருடைய வீட்டுக்கு சென்று அங்கே பண்டிதர் அவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தி கொண்டுதான் இருந்தார் சில வருடங்களாக. யார் ஏற்றுக்கொண்டார்கள்? கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர் படுதோல்வியடைய செய்யக்கூடிய அளவுக்கு தான் மக்கள் தீர்ப்பளித்தார்கள். ஆக இவர்களுடைய நாடகங்களை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கோ இல்லை எங்களுடைய வரலாறு அந்த இடத்திலே அவர்களை புனிதப்படுத்தக்கூடிய எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஆகவே இது முழுக்க முழுக்க எங்களுடைய ஒரு தற்குறித்தனமான அரசியலுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து தியாகதீபன் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் தொடர்பான தகவல்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.